Hello hi viewers, நான் உங்கள் நண்பன் elangovan பேசுகிறேன். Lakshadweep versus Maldives. So எப்படி வந்து இந்தியாவுக்கு எதிராக மால்தீவ்ஸ் மாறுறாங்க, இல்லை மால்தீவ்ஸை பாய்காட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாய்காட் மால்தீவ்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக் இந்தியாவில் பெருசாக ட்ரெண்ட் ஆகுது. ஏன் என்ன நடந்துச்சு அப்படின்றத பற்றி தான் நம்ம ரொம்ப ஷார்ட்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் வீக் நம்ம எல்லாம் பார்த்துருப்போம், நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து லக்ஷதீப் போயிருப்பார்ட்டு. லக்ஷதீப் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது, நம்ம இந்தியாவுடைய சின்ன யூனியன் டெரிட்டரி அப்படின்றது. ஸோ அப்போ 1947 நம்ம சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் இப்போ இதை யார் கைப்பற்றது லக்ஷதீப் அப்படின்றதுல ஒரு போட்டியே இருந்ததாக கூட சொல்லுவாங்க. ஸோ பாகிஸ்தான் வந்து கேப்சர் பண்ணுறதுக்கு வந்தாங்க. அதுக்குள்ளே சர்தார் வல்லபாய் பட்டேல்காரு அவர் நம்மளுடைய நேவிஷிப் அங்கே அனுப்பிச்சு நம்மளுடைய ட்ரை கலர் நம்மளுடைய கொடியை அங்கே ஏற்றுனதுக்கப்புறம் அவங்க பின்வாங்கிட்டதாக கூட சொல்லுவாங்க. ஸோ அப்படி தான் லக்ஷதீப் இந்தியா கூட, அதாவது மெட்ராஸ் பிரசிடென்சி கூட இணைஞ்சது. அதுக்கப்புறம் மொழிவாரி பிரித்ததுக்கப்புறம் கேரளா பக்கம் போயிட்டு அதுக்கப்புறம் தனி யூனியன் டெரிட்டரியாக பிரிஞ்சுது. இதுதான் வந்து லக்ஷதீப் இந்தியாவோட ஹிஸ்ட்ரி. ஆனால் அங்கே ஒரு பிரச்சனை என்னென்னா, அந்த கனெக்டிவிட்டி வந்து ரொம்பவே ஸ்லோவாக இருக்கும். என்னென்னா, இப்போ மகாத்மா காந்தி இறந்த அப்புறமே அந்த நியூஸே அங்கே லக்ஷதீப்பில் இருக்கிறவங்களுக்கு எப்போ போச்சுன்னா ஒரு 14 டேஸ்க்கு அப்புறம் தான் அங்கே போகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ எவ்வளோ கேப், அந்த கம்யூனிகேஷன் கேப் இருக்குன்றதை நம்மளுக்கு புரியும். இந்தியாவோட ஒரு பகுதி பக்கத்தில் இருந்தால் கூட ஆனால் அந்த கம்யூனிகேஷன்றது ரொம்ப டிலேவாக தான் அங்கே நடக்குது. ஒரு டெவலப்மெண்ட் எது நடந்தாலுமே அங்கே ரொம்ப லேட்டாக தான் போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ ரீசெண்ட் டேஸில் நம்ம பார்க்குறோம், அந்த கேபிள் கனெக்டிவிட்டி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அங்கே அடிக்கடி வந்து இப்போ நிறைய நடந்துகிட்டு இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ இப்போ அதுக்கடுத்து தான் இப்போ வந்து இந்தியாவுடைய ஐலாண்ட்ஸை இல்லை டூரிசம் ஊக்குவிக்கிறதுக்கு இல்லை நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து லாஸ்ட் வீக் அங்கே நரேந்திர மோடி அவர்கள் வந்து அங்கே போயிருந்தாங்க லக்ஷதீப்புக்கு. ஸோ அப்போ போகும்போது அந்த பீச் எப்படி இருக்குது இதை பற்றிலாம் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. ஸோ நிறைய இங்கே இருக்கிறவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி, அதாவது லக்ஷதீப்பில் இருக்கிற டூரிசத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் யாரெல்லாம் வந்து அட்வென்ச்சரை விரும்புகிறீங்களோ அவங்க அங்கே வாங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் அவருடைய அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் அந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இப்போ ஆனால் இது எப்படி மாறுது அப்படின்றத பார்க்குறோம் இல்லையா. ஸோ மால்தீவ்ஸில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இது வந்து அவங்களுக்கு அகைன்ஸ்டாக, ஸோ மால்தீவுக்கு அகைன்ஸ்டாக லக்ஷதீப்போடைய அந்த டூரிசத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ண பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களும் வந்து என்ன பண்ணுறாங்க, ஏன்னா மால்தீவ்ஸில் இருக்கிற இப்போ இருக்கிற கவர்மெண்ட் ப்ரோ சைனா அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியும். ஸோ இப்போ இங்கே சோஷியல் மீடியாவிலே நிறைய பரவ ஆரம்பிச்சது. என்ன அப்படின்னா, இங்கே வந்து இப்போ சைனாவுக்கு, அதாவது சைனாவுக்கு ஆதரவாக இருக்கிற மால்தீவ்ஸ்க்கு இது ஒரு அடியாக இருக்கும் அப்படின்ற ரேஞ்சுக்கெலாம் சோஷியல் மீடியாவில் யாரோ கருத்துக்கள்லாம் பகிரப்பட்டது. ஸோ இப்போ மால்தீவ்ஸில் இருக்கிற அஃபீஷியல்ஸ் இது எப்படி பார்க்க ஆரம்பித்தாங்க, எப்படி ரியாக்ட் பண்ணாங்கன்றது தான் பிரச்சனை. ஸோ அவங்க என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, இந்தியா இந்த லட்சத்தீப்பை பொறுத்தளவுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து நீங்கள் கம்பீட் பண்ணுறீங்க, ரெண்டு பேரும் போட்டின்றது ஓகே தான், ஆனால் இதெல்லாம் ஒரு மாயை தான், உங்களாலலாம் போட்டி போட முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து இந்த க்ளீனே இருக்காது, ரூம் ஃபுல்லாக அந்த ஸ்மெல் இருக்கும் அப்படின்ற ரேஞ்சுக்கு ஃபஸ்ட்டு கமெண்ட் வந்து. ஸோ இது யாருக்கிட்ட இருந்துன்னா ஒரு அஃபிஷியல்கிட்டேருந்து, அவங்க வந்து மினிஸ்ட்ரி லெவலில் இருக்கிறவங்க கிட்டேருந்து வருது. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தோன்னா அடுத்த கமெண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்மளுடைய பிரைம் மினிஸ்டரை பற்றி அவங்க சொல்ல வராங்க. என்ன அப்படின்னா, அதாவது இவர் வந்து க்ளோன், இஸ்ரேலோடைய பப்பட், கைப்பாவை, டெரரிஸ்ட், இந்த மாதிரியான வேர்டிங்ஸை அவங்களுடைய மினிஸ்ட்ரியில் இருக்கிறவங்க யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்போ யாரோ ஒருத்தவங்க கூட இன்னொரு நாட்டு தலைவரை பற்றி இந்த மாதிரி வேர்டிங்ஸை யூஸ் பண்ணக்கூடாது. ஆனால் அந்த மினிஸ்ட்ரியில் இருக்கிறவங்களே வந்து இதை யூஸ் பண்ணது தான் பெரிய விவாதம் போச்சு. ஸோ இதுக்கு அடுத்தது தான் அவங்களுக்கு அகைன்ஸ்டாக பெரிய லெவலில் வந்து கண்டனம் இல்லை அகைன்ஸ்டான அந்த ட்ரெண்டிங்லாம் அதிகமாகிடுச்சு, பாய்காட் மால்தீவ்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ புக் பண்ணவங்களே கேன்சல் பண்ணுற அளவுக்குலாம் பண்ணாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 8000 ஹோட்டல்ஸ், அதுக்கப்புறம் 2500 அந்த ஃப்ளைட் டிக்கெட் வந்து கேன்சல் ஆகிருக்கு இது வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போ இதை எப்படி உடனடியாக மால்தீவ்ஸ் ரியாக்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ மால்தீவ்ஸை பொறுத்தளவுக்கு இது வந்து எங்கள் கவர்மெண்ட்டோடைய ஸ்டாண்ட் கிடையாது, இண்டிவிஜுவலோட கருத்து அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கு அடுத்தது என்ன சொன்னாங்கன்னா, இண்டிவிஜுவல்ஸ் யார் யாரெல்லாம் பண்ணுறாங்களோ அவங்க வந்து பார்த்தோன்னா ஒரு நாட்டோட நம்மளோட ரிலேஷன்ஷிப்பில் இல்லை நெய்பராக இருக்கக்கூடிய தலைவரை வந்து ஹார்ம் பண்ணுற மாதிரி இந்த மாதிரிலாம் அவங்க வந்து செய்யக்கூடாது. அதாவது ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்ன்ற பேரில் வந்து இன்னொருத்தவங்களை ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அவங்க மேலே ஆக்ஷனும் எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ இதுக்கு இடையில சப்போர்ட் எந்த அளவுக்கு வந்துருந்துச்சு இந்தியாவில் பார்த்தோன்னா நிறைய, அதாவது அக்ஷய்குமார், அப்புறம் சச்சின் டெண்டுல்கர், இந்த மாதிரி நிறைய பிரபலங்கள் எல்லாமே வந்து பார்த்தோம்னா, அதாவது இந்த லட்சத்தீப் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், இதுக்கு வந்து நிறைய வெயிட்டேஜ் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இந்தியாவில் இருக்க ஐலாண்டுக்கு நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது ஏன் வந்து அவங்களுக்கு பெரிய ஒரு செட்பேக்காக மால்தீவ்ஸ்க்கு அப்படின்னு பார்த்தோன்னா, மால்தீவ்ஸை பொறுத்தளவுக்கு அவங்க வந்து டூரிஸ்ட் இதில் இப்போ ஒரு அதிகமாக நம்பர் 1 யாருன்னா இந்தியாவிலேருந்து தான் மால்தீவ்ஸ்க்கு போகிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட 2 லட்சம் பேருக்கு மேலே இந்தியாவிலேருந்து அங்கே போகிறாங்க ஒரு வருஷத்தில் நம்ம பார்க்குறோம். ஸோ அதுக்கு அடுத்தது ரஷ்யாவிலேருந்து, அதுக்கு அடுத்தது தான் சைனாவிலேருந்து அப்படின்ட்டு பார்க்குறோம். ஸோ இப்படி ஈக்குவேஷன் இருக்கும்போது இந்தியாவிலேருந்து ஒரு பெரிய வாரியான மக்கள் வரலன்னா அவங்க டூரிசம் அடிபடும். ஸோ டூரிசம் அடிபட்டால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க ஜிடிபியே டூரிசத்தை நம்பி தான் 30% கிட்ட இருக்குது. ஸோ அப்படின்னும் போது அவங்க இதை வந்து இழக்க முடியாது அப்படின்றதான் பார்க்குறோம். ஸோ இப்போ ஏன் வந்து இப்போ அந்த மால்தீவ்ஸ் கவர்மெண்ட் வந்து ப்ரோ சைனா அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ இருக்கிற அந்த மொய்சுன்றவர் தான் அங்கே பிரசிடெண்ட்டாக இருப்பார். ஸோ ஒரு ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தோன்னா 2021 அந்த ரேஞ்சிலே பார்த்தோன்னா இந்தியா அவுட் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவில் வந்து கிரவுண்ட் லெவலில் போராட்டங்கள்லாம் நடத்த ஆரம்பித்தாங்க. ஸோ அது எதுக்குன்னா அங்கே இருக்கிற ஹெலிகாப்டர்லாம் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்தியன் ஆர்மி அங்கே இருக்கிறாங்க. ஸோ இந்தியன் ஆர்மி அங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போராட்டம் பண்ணாங்க. ஸோ அப்போ வந்து நம்மளுக்கு ஆதரவான கவர்மெண்ட் சோலேன்ற ஒரு கவர்மெண்ட் அங்கே இருந்துச்சு. இப்போ வந்து அதுக்கடுத்து இந்த எலெக்ஷன்லேயுமே இது வந்து பெரிய அளவு அவங்க இந்த கேம்பெயின் தான் பண்ணாங்க, இந்தியாவோட மிலிட்ரி பர்சன்லாம் அங்கேருந்து வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மொய்சுன்றவர் அவர் தான் வந்து ப்ரோ சைனா, சைனாவுக்கு ஆதரவாளர் அப்படி இப்போ சைனா பக்கம் சாயக்கூடிய ஒரு ஆட்சி தான் இப்போ அங்கே இருக்குதுன்றதை நம்ம பார்க்குறோம் மால்தீவ்ஸில். ஸோ இப்போ அவங்க வந்துட்டாங்க. அதுக்கு அடுத்தது மீட்டிங்கில் கூட இப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னா, கூடிய சீக்கிரம் இந்தியாவும் அப்ரூவ் பண்ணிட்டாங்க, அங்கேருந்த மிலிட்ரி பர்சன்ஸு அங்கேருந்து ரிட்டன் வாபஸ் வாங்கி இல்லை இந்தியாவுக்கு கொண்டுட்டு வந்துடுறோம் அப்படின்ற ரேஞ்சுக்கு. ஸோ அந்த கருத்து அதுக்கான நியூஸும் சொல்லியிருக்கேன், பார்க்குறோம் நம்ம. ஸோ இப்போ எப்படி இருக்கும்போது ரெண்டு பேருக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் இந்தியாவுக்கும் மால்தீவ்ஸ்க்கு இருக்கிறது வந்து அது அந்த டாப் லெவலில், ஏன்னா அவங்க சைனா பக்கம் சாயறதுனால கரெக்டாக இல்லைன்றதை பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது இவங்க இந்த அவங்களுடைய கவர்மெண்ட் அதில் இருக்கிற மினிஸ்டர் எல்லாமே அந்த இந்தியா அவுட் கேம்பெயின் மூலயமா பாப்புலர் ஆகி வந்தவங்க தான். ஸோ அவங்க இன்னுமே அந்த இந்தியாவுக்கு அகைன்ஸ்டாக இருக்கிற மைண்ட் செட்லேயே தான் இருக்காங்க. ஸோ அதே தான் அவங்க இந்த இடத்துலையுமே நம்மளுடைய பிரைம் மினிஸ்டருக்கு அகைன்ஸ்டாக யூஸ் பண்ணாங்கன்னு பார்க்குறோம். இன்னும் சொல்ல போனோம்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க வந்து க்ளீனாக இருக்க மாட்டாங்க, ஓப்பன் ஏரியாவில் யூரின் போவாங்க. ஸோ இந்த மாதிரியான கமெண்ட்ஸ்லாம் கூட அவங்க அஃபிஷியல் இருந்து சொல்ல ஆரம்பித்தாங்க. ஸோ இது எப்படி இந்த ரேசிஸ்ட்டாக எப்படின்னு பார்த்தோம், இத்தனைக்கும் பார்த்தோம்னா அதாவது மேக்ஸிமம் அதாவது முஸ்லீம் மெஜாரிட்டி மால்தீவ்ஸ்னு பார்க்குறோம். அதே மாதிரி லட்சத்தீப்பும் பார்த்தோம்னா அதே முஸ்லீம் மெஜாரிட்டி தான். ஸோ அவங்க அப்படி அதை வச்சு கூட அவங்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக கூட பேசலை. ஸோ அப்படி இருந்துமே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்தியாவோட ஒரு பகுதின்றதுனால வந்து நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து இங்கே டார்கெட் பண்ணி அவங்க பேச ஆரம்பிச்சாங்கன்றது தான். ஸோ இதுக்கு அடுத்தது தான் நிறைய பேர் கேன்சல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃப்யூச்சர்லுமே இந்த ஈஸி ட்ரிப் இந்த மாதிரியானவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து மால்தீவ்ஸ் போகிறதுக்கான அந்த பிளானையே இப்போதைக்கு கேன்சல் பண்ணுறோம் அப்படின்ற லெவலுக்குலாம் சொல்ல ஆரம்பித்தாங்க. ஸோ அப்போ இந்தியாவும் வந்து பொலிட்டிக்கல் லெவலில், ஹை கமிஷன் லெவலில் அவங்களை கூப்பிட்டு சம்மன்லாம் கொடுத்தாங்க. இந்த மாதிரி சம்மன் பண்ணி அவங்களுடைய அதிருப்தியை தெரிவித்தாங்க. ஸோ அப்போ அவங்க என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க அப்படின்னா, இந்த மாதிரி கமெண்ட் சொன்னாங்க இல்லையா மால்தீவ்ஸ் அந்த மினிஸ்டர்ஸில் டெபுட்டி மினிஸ்டர் அவங்கெல்லாம் வந்து அவங்கள வந்து நீக்கியிருக்கிறாங்க, பதவியிலேருந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா அவங்க வந்து வெளிப்படையாக வந்து இந்தியாவுக்கு அகென்ஸ்டாக அவங்க பேசுகிறாங்க. ஸோ அவங்க என்ன தான் அவங்க சைனாவுக்கு இருந்து சைனா சார்பாக போனால் கூட ஓப்பனாக வந்து ஒரு ஏன்னா இந்தியாவில் இருந்தால் அவங்களுக்கு வந்து பெருவாரியான ஹெல்ப், ட்ரேடுலேருந்து எஜுகேஷன்லேருந்து எல்லாமே அவங்க டூரிசத்துலேருந்து எல்லாம் கிடைக்குது. அப்போ ஓப்பனாக அவங்க எதிர்க்க முடியாது. ஸோ இதனால் வந்து அவங்க வந்து இந்த எல்லா ப்ரெஷர்னால அவங்கள வந்து நீக்கிறாங்கன்றதை பார்க்குறோம். ஸோ அப்போ அந்த முன்னாள் பிரைம் மினிஸ்டர் இருந்தார்ல சோலி, அப்புறம் அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஆதரவாக நிறைய பேர் இந்த இடத்துல அவங்க நாட்டிலேருந்தே பேசுகிறாங்க. என்னென்னா, இது வந்து மால்தீவ்ஸ் மக்களோட கருத்து கிடையாது, இந்தியாவையும் இந்திய மக்களையும் நாங்கள் வந்து ரொம்பவே நேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து இந்த இடத்துல சொல்கிறாங்கன்னு பார்க்குறோம். சரிங்க, உங்களுக்கும் இதை பற்றி எக்ஸ்ட்ரா தகவல் இந்த லக்ஷதீப் வெர்சஸ் மால்தீவ்ஸ் பற்றி இருந்தால் கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.